ஏழரைக்கு கீழெல்லாம் இருக்கா, நம்ம எப்படி போகலாம் என்று மனதிலே நினைத்து சாவி போட்டு திறப்போம் பாருங்க, இடைச்சாவி தொண்டு.
அம்மா அம்மா என்ன அம்மா அம்மா என்ன அம்மா சாமி என்ன செய்கிறார்?
அந்த வழியாக ஈசன் மக மாயாண்டி என்ன செஞ்சாரு? அவ சித்தரும்பு வடிவம் கொண்டு, சித்தரும்பு வடிவம் கொண்டு ஏழரைக்கு கீழே எல்லாம் மாயாண்டி வந்தளவோ மாயாண்டி மனதில் எண்ணி மலையாளத்து மன்னன் போல மாயாண்டி வடிவம் கொண்டு சப்ரமஞ்ச கட்டில மாவிதைக்கு பக்கத்தில, மாவிதைக்கு பக்கத்தில மாயாண்டி அமருவாராம்.
கொண்டே வடிவம் கொண்டு இளரையா ஓ நீ பக்கத்திலே மாவே அழகிய பக்கத்திலே மாயாண்டி அமருவாராயே.
ஒரு மலையாளத்து மன்னன் போல,
அல மன்னன் போலே
ஒரு மலையாளத்து மன்னன் போல
அல மன்னன் போலே
மாவிதைக்கு பக்கத்தில
பக்கத்திலே
எங்க மாயாண்டி அமர்ந்தல்லவோ
அமர்ந்தல்லவோ
அவ 10 நல்ல விரல்களால
அல விரல்களாலே
அவ தலைமுடிய கோதி விட்டார்,
கோதி விட்டார்.
கனி உதட்டில் ஒத்தமிட்டார்.
வந்தனை தூய
மலையாளத்து மன்னன் போல
அல மன்னன் போலே
அவ மாவிதைக்கு கற்பழித்தார்.
கற்பேளி தோய
அப்போ மாவிதைக்கு போல கொடியால்
போல கோடியோ
அம்மா நடப்பதெல்லாம் கனவுதானே, அம்மா கனவுதானே என்று சொல்லி அம்மா அருங்கிலியா தூங்குவாளா. மாவிதைக்கு புலக்கொடியால் நம்மளுக்கு நடப்பது எல்லாம் கனவு என்று அசந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார்.
அவளுக்கு அம்பட்டு கனவா தெரியுது.
எங்க பாட்டாங்கிற சொடல என்ன செஞ்சாரு?
என்ன? ஆமா,
மலையாளத்து மன்னன் போல மாவிதைக்கு கற்பழித்து விட்டு வேற எங்க வராரு?
எங்க வர்றாரு?
மலை வலையில வந்து நம்ம பணத்தை கொண்டு போய் மலவளை உண்டு பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா சாமிய,
அதனால மலவலை அழிக்கணும் என்று மனதிலே நினைத்து
அப்பந்தான் காளிப்பள்ளின்னு நம்ம யாருன்னு தெரியும்.
தெரியும் அப்படி நினைத்து மலை விலைக்கு வந்து எங்க பாட்டாங்கிற சுடலை தெய்வமானவர் மலைக்குள்ளாக வந்து அவர் என்ன செஞ்சாரு?
ஆமா, என்ன ஆமையா, என்ன சாமியா? அம்மன்னே என்ன செய்கிறார்?
ஆமா, மதையான வடிவம் கொண்டே வடிவம்,
வடிவம் கொண்டே
மதையான வடிவம் கொண்டே
வடிவம் கொண்டே
மழை வெள்ள தன்னதியில
தன்னதிலே
எங்க மாயாண்டி தான் அழைத்தாரான்.
தான் எழுந்தோ
அம்மா சிங்கம் வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டு
அவ மலவலையாழைக்காரே.
அழிக்காரே.
வாழை விலைக்குள்ளாக வந்து பன்றிருவம் எடுத்து சேனையோட சிறுகலங்கை சிதறி எள்ளி எறிந்தார்.
அம்மா என்ன அமையா
வெட்டு கிளைக்கல் போல அனைத்தையும் பயிர்கள் எல்லாம் பறந்து பறந்து வெட்டினார்.
அவர் வாட்டுக்கு விட்டியா இருந்து வெட்டுதாரு.
மத யானை வடிவம் கொண்டு வான் கரும்பை ஒடித்தா வாழைகளை சாய்த்தார்.
வாழையெல்லாம் மிதிச்சு சமட்டு தர.
ஆமா, மலைவள காவலில் ஏழாவது பரணில எசைக்கு முத்து புலையன் படுத்திருக்கான்.
ஆமா. என்ன ஆமா படுத்திருக்கான் படுத்திருக்கான்.
அந்த பரணை போய் மதையான வடிவம் கொண்டு அசைத்தாரு.
ஆமா, காலை பிடிச்சி இழுக்காரு.
பரணை அசைக்கவும் மலை வேலைய பார்த்தா எதைக்கு புலையனவன்
ஆமா. என்ன மொத்த அழிஞ்சு கிடக்கு. மொத்த மலங்களையும் அழிஞ்சு கிடக்கு, வெட்டி இருக்கு எம்பட்டியும்.
அழிஞ்சு கிடக்கு, அம்பிட்டு வெட்டி இருக்கு.